இலுப்பை மரம் வந்து நமக்கு மகாலட்சுமி மாதிரிங்க. நமக்கு அவ்வளவு விஷயத்தை அது கொடுக்கும். அந்த காலத்துலங்க எல்லா கோவில்லையுமே கோவில் வனம்னு ஒன்று இருந்துச்சு. அங்க நிறைய இலுப்பை மரங்களை வந்து நட்டு வளர்த்தாங்க. அதோட விதைகள்ல இருந்து தான் எண்ணெய் எடுத்து கோவில்ல முக்கியமா கருவறையில பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதுல இருந்து தான் புகை வராது, கரி பிடிக்காது. அது மட்டுமா, இலுப்பை எண்ணெய் வந்து ஒரு வலி நிவாரணி. சமையலுக்குமே அந்த காலத்துல இருந்து பயன்படுத்தினாங்க. அதோட இலை, பூவு, விதை, பட்டை, எண்ணெய், புண்ணாக்கு இப்படி எல்லாமே சங்க காலத்திலிருந்து மருத்துவ ரீதியாகவும் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. பூவிலிருந்து சர்க்கரை கூட தயாரிக்கலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆலையில்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. கோவில்ல தேர் இருக்குது இல்லைங்க, அந்த தேரோட சக்கரம், கோவில்ல இருக்கிற கொடிமரம், நிலவு, ஜன்னல் எல்லாமே இந்த இலுப்பை மரத்துல தாங்க செய்வாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமா இலுப்பை மரம் வந்து மேக கூட்டங்களை ஒன்றாக சேர்த்து மழையை வரவழைக்கும்.